Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், pkl twelve தான். எஸ், இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது ஆப்ஷனுக்கு. எல்லாம் ரெடியாக இருப்பீங்க. ரைட், எல்லா டீமை பற்றி நிறைய பேசிட்டு வரோம். அப்பப்போ நீங்கள் கேட்குறதெல்லாம் கூட நாங்கள் வீடியோ போடுறோம். எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். ரைட், காத்தால கூட சாய் சுதர்ஷனை கண்டிப்பாக எடுக்கணும் இந்தியா டீமில் சொன்னால் அதே மாதிரி எடுத்துட்டாங்க. அதை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன் காத்தாலேயே. பிடிக்குதோ இல்லையோ கிரிக்கெட் எனக்காக போய் பார்த்துட்டு ஒரு லைக்கை போட்டு விட்டு வந்துடுங்க. அப்படி நேர்களே கிரிக்கெட்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இருக்கட்டும். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன், ஒவ்வொரு டீமுக்கு பிளேயரு, ரைடரு, டிஃபெண்டர் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி கோச்சு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கோச்சு தான் உங்களுக்கு செலெக்ஷன்லேருந்து, பிட்டிங்லேருந்து, ஸ்ட்ராட்டஜி வகுக்கிறதுலேருந்து, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வர வரைக்கும் எல்லாத்துக்கும் பதில் சொல்ல போகிறவர் கோச்சு தான் அவங்க ஓனர்ஸ்க்கு, ஃபேன் பேஸுக்கெலாம். அதனால் coach is the main reason ஒவ்வொரு டீம் நல்லா விளையாடுறதுக்கு. கிரிக்கெட் மாதிரிலாம் இல்லை, இப்போ உட்காந்துட்டு டெஸ்ட் மேட்ச்னா டே டே ஒன்று டே டூ எண்டில் பார்த்துக்கலாம், ஸ்ட்ராட்டஜி டைம் அவுட் இருக்கும், இருபது ஓவர் ஓடி போயிடும். அப்படி கிடையாது. ஒவ்வொரு நிமிஷமும் இதுலேயும் ஃபுட்பால்லையும் தான் துன்னு ஓடிட்டு பார், கோட் போட்டு ஓடுவார் ஃபுட்பாலில். பன்னெண்டு கோச்சை பற்றி பேசுகிறேன், நிறைய பேர் கேட்டீங்க, கட கட கடன்னு சொல்லிடுறேன். இப்போ தான் ரெண்டு நாள் முன்னாடி தான் குஜராத்துக்கே கோச் எடுத்தாங்க. ஸோ நீங்களே இதை வருஷப்படுத்துங்க. நான் ஒரு ஆர்டரில் தான் சொல்கிறேன், தோன்றதை அப்படியே பேசிட்டு போடுறேன். பன்னெண்டும் நீங்கள் சொல்லுங்கள் யார் பெஸ்ட்டு இதில் one two three four five six seven eight உங்கள் இதுபடி நாமினேட் பண்ணுங்கள். அதுபடி டீம் குவாலிஃபை ஆகுதா பார்ப்போம். கோச்சோட மெயின் வேலை என்ன, டீம் நல்லா விளையாடணும், குவாலிஃபைங் கொண்டு போகணும், அப்புறம் கப்பு ஜெயிக்கணும். ரைட், அண்ட் ஆப்ஷனில் நல்ல பிளேயராக எடுக்கணும், வேண்டிய பிளேயராக எடுக்கணும். ஐ இவர் நல்லா விளையாடுவார் இல்லை, எங்கே வேகன்சி இருக்கோ அங்கே எடுக்கணும் அவங்க. ரைட், உங்களோட ஒப்பீனியன் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்கள் கோச்சை வருஷப்படுத்துங்க. ஒன் டு டுவெல் பன்னெண்டு டீம் பன்னெண்டு கோச் யாரும் ஒரு கிளாஸ் கடற்கன்னு பார்த்துருவோம். பெங்களூர் புல்ஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். எஸ், ஃபர்ஸ்ட் டைம் இந்த பதினோரு சீசனில் பார்க்குறோம் கோச் மாறி இருக்காங்க. ஆமாம், பதினோரு சீசனாக ரந்தீர் சிங் சராவத் தான். இன்னும் கியாரா சால் கேலா பாரா சால் கேலான்னு புலம்ப விட்டாங்க. பாவம், போன சீசன் ரொம்ப மோசமாக விளையாண்டாங்க. ரெண்டே ரெண்டு வின்னு லாஸ்ட்டில் வந்தாங்க. நோ ஒண்டர் கோச் நகர்ந்துட்டாரு. புது கோச் பிசி ரமேஷ். எஸ், இவர் தான் பிகேஎல் டென் வின்னர். புனேரி பல்டன் கப்பு ஜெயிக்கும் போது இவர் தான் அவங்க கோச்சு. இன்ஃபேக்ட் போன சீசனே பாதியில் நகர்த்தி விட்டாங்க அவர் பிசி ரமேஷை, புனேரி பல்டன். எனிவே, அவர் தான் இப்போ வந்திருக்காரு. பிக் டாஸ்க், என்ன பண்ண போறாரு, ஆக்ஷனில் என்ன பண்ண போறாரு, எப்படி யூஸ் பண்ண போறாரு, என்ன அவரோட ஸ்ட்ராட்டஜி என்ன இனிமேல் தான் பார்க்கணும். இனிமேல் Bangalore Bulls will be under his control. அப்புறம் you Mumbai, S, Rakesh Kumar அவர் தான் புது கோச்சு. இவர் ஒரு பீரியடில் ஹரியானா ஸ்டீலர்ஸுக்கு கோச் பண்ணியிருக்காரு. அண்ட் இவர்கிட்ட இப்போ பெரிய ப்ளஸ் என்னன்னா, யூ மும்பையில் பக்கத்தில் சுனில் தான் உங்க கேப்டன். அவரே ஒரு குட் கோச் மாதிரி தான். Very good player cum coach cum captain our Sunil. Best captain, one of the best captain பிகேல. And youth Ajit Chauhan அவர் வேறு இருக்கார் உங்களுக்கு. அவர் mix of experience and youth இருக்குது ஆல்ரெடி. அவங்க ரீட்டன் ரிலீஸில் ஃபஸ்ட்டு மூணு சீசன் பயங்கரமாக போச்சு you Mumbai இது. ஆமாம், யார் பார்த்தாலும் you Mumbai Mumbai Mumbai. ஆமாம், பிகேஎல் ஒன்ல ஃபைனல் விளையாண்டாங்க, ரன்னர் அப். பிகேஎல் டூவில் கப்பு ஜெயிச்சிட்டாங்க. பிகேஎல் த்ரீல ஃபைனல் வந்தாங்க, ரன்னர் அப். ஃபஸ்ட்டு மூணு சீசன் நம்ம ஃபைனலுக்கு போனாங்க. பிகேஎல் டூவில் கப்பு ஜெயிச்சிட்டாங்க இவங்க. ஆமாம், அந்த ராகேஷ் குமார் டாமினேட்டிங் டீமாக இருந்தது ஒரு காலத்தில். அதுக்கப்புறம் காணா போயிடுச்சு. இப்போ திருப்பி எடுத்து நிறுத்த வைக்க போகிறாரா பார்க்கணும். ரைட், தபங் டெல்லி, எஸ், ஜோகிந்தர் நர்வால் அவர் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. போன சீசன் அவர் தான் கோச்சு. இப்போ அவர் ஆஷு மாலிக் இல்லை, நவீன் எக்ஸ்பிரஸ் எல்லாம் ஆப்ஷனுக்கு வர போகிறாங்க.
இவர் தான் ரொம்ப ப்ரெஷராக இருப்பார் இந்த வாட்டி ஆக்ஷன் டேபிளில் சொல்கிறேன். என்ன பண்ணணும், எஃபிஎம் யாருக்கு யூஸ் பண்ணணும், இவருக்கா அவருக்கா இவருக்கா, பல காம்பினேஷனில் போட்டி போட்டு வருவாங்களா. ஆஷு மாலிக், நவீன் எக்ஸ்பிரஸ் ரெண்டு பேரும் எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு பார்க்கணும் ஆப்ஷனில். தபங் டெல்லி ஜோகிந்தர் நர்வால். அதே மாதிரி ஹரியானா சார், ஓ துச்சி கி தைத்தா நசு, அவர் தான் நம்ம டைகர் கா பச்சா தூ மன்பிரீத் சிங். அவர் ரிட்டன் வர நோ நீட் இன்ட்ரடக்ஷன். அவரை பற்றி தனி ஒரு வீடியோ போட்டுருங்க நாலு நாள் முன்னாடி, நான் போய் பாருங்கள். அவர் வேறு ஷாத்தில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. என்ன பண்ண போறாரு, எஃபிஎம் யூஸ் பண்ண போறாரா, எதுவாக இருந்தாலும் சரியாக தான் பண்ணுவார் அவர். அண்ட் ஒரு டீமை பில்ட் பண்ணணும்னா இவர்கிட்ட தான் கற்றுக்கணும். போன சீசன் சென்னை வந்து யுவா கப்லேருந்து ஒரு பையனை கூட்டு பண்ணார் மணிகண்டன். அந்த அளவுக்கு twenty four guys rotate your eyes எந்திரனில் சொல்லுவார் ரஜினி. அது மாதிரி த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் ரொட்டேஷன்லேயே இருப்பார் பேர் தேடிக்கிட்டு. Very good Manpreet Singh, no wonder is retain. Telugu Titans S Krishnakumar Hooda sir ரொம்ப காமெடி பர்சன் அவர். ரொம்ப நல்லா ஜோக் அடிச்சுக்கிட்டே பேசுவார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் எல்லாம். அண்ட் ஹியூமர் சென்ஸ் பயங்கரமாக உண்டு. கடந்த மூணு சீசனாக பாட்டமில் இருந்தாங்க. போன சீசன் நல்லா வந்து கொண்டு வந்துட்டார் டக்குன்னு மேலே. பவன் ஷெராவத் எஃபிஎம்ல எடுத்ததாகட்டும் அண்ட் விஜய் மாலிக் எடுத்ததாகட்டும் ரொம்ப நல்லா பண்ணாங்க அவங்க டைட்டன்ஸு போன சீசன். அண்ட் இன்னும் ஒரு மேட்ச் ஜெயிச்சிருந்தா குவாலிஃபை ஆயிருப்பாங்க பிளே ஆஃபுக்கு. பவன் எட்டு மேட்ச் இன்ஜூராக இருந்ததுனால இப்போ பாப்பா இவருக்கும் கொஞ்சம் ப்ரெஷர் தான். பவன் ஷெராவத் என்ன பண்ண போறீங்க, விஜய் மாலிக் என்ன பண்ண போறீங்க எஃபிஎம்மான்னு ஆக்ஷன் டேபிளில் போட்டு மண்டை உடச்சு கொண்டு தான் அவர். ரைட். அப்புறம் யூபி வந்து அவரையும் ரிட்டைன் பண்ணிட்டாங்க, ஜஸ்வீர் சிங். அண்ட் இவரோட ஸ்ட்ராட்டஜியை புரிஞ்சிக்கிறதே ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலாக. நம்ம எனக்கு உங்களுக்கு புரிஞ்சுன்னா சொல்லுங்கள், ஒரு ரெண்டு கேள்வி கேட்குறேன். இவர் இந்த கோச்சில் சுரேந்தர் கில்லுக்கு நிறைய சான்ஸ் கொடுத்து பர்தீப் நர்வாலுக்கு கம்மியாக தான் கொடுத்தாரு ரெண்டு சீசன் முன்னாடி. அதனால தான் பர்தீப் நர்வால் ஆப்ஷனுக்கு வந்து பெங்களூர் புல்ஸுக்கு போனது போன சீசன். ஆனால் போன சீசன் சுரேந்தர் கில்லுக்கு சான்ஸை கொடுக்கல அவர் ஜாஸ்தி. என்ன ஸ்ட்ராட்டஜினே அவருக்கு தெரியல. ஒரு பர்தீப் நர்வால் தான் அவர் ஸ்ட்ராட்டஜியாக இருந்தால் அப்படி பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். And lighter note, jokes apart. And ஆனாலும் செமிஃபைனல் கொண்டு போயிட்டார் டீமை போன சீசன். வேற என்ன வேணும்? பாப்பா என்ன பண்ண போறாரு இந்த வாட்டி ஜஸ்வீர் சிங் ஆக்ஷன்லேருந்தே தெரியும் ஓரளவுக்கு. அப்புறம் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் நரேந்தர் ரேது ஃபைனல் முடிஞ்ச உடனே நீ லேது கிளம்புன்னு ரேது அமுச்சு விட்டாங்கப்பா, எடுத்துட்டாங்க கோச்சை. அப்புறம் போய் அவர் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தரில் கால் மேலே கால் போட்டு உட்கார வேண்டாம் அப்படின்னு கபாலி ஸ்டைலில் உட்காந்து போஸ்ட் கொடுத்தாரு. நல்லா அது வெரி குட் கோச்சு, அழகாக கொண்டு போனார்ல ஃபைனல் வரைக்கும் டீமை. யங் டீம் வேறங்க அதில் தேவாங் அயன். இப்போ அவருக்கும் ஒரு ஆப்ஷனில் வந்து தேவாங் என்ன பண்ணணும் மண்டு போட்டு வச்சுக்கணும். அவர் கூப்பிட போகிறாரா என்ன பண்ண போகிறாங்கன்னு. ஏன்னா ஜெய்ப்பூரில் உட்காந்துட்டு அவர் எப்பயும் யூஸ் பண்ண முடியாது. அவருக்கு தேவாங் ஆப்ஷனில் பிட்டு தான் பண்ண முடியும். ரெண்டு டைம் சாம்பியன் வேறு Jaipur Pink Panthers P K L one and nine. பார்ப்போம் இந்த சீசன் அவர் என்ன பண்ண போகிறாரு. டொமஸ்டிக் சர்க்கியூட்லேயே பெரிய நேம் வருது நம்ம Narender Redhu, well known coach. Right. அப்புறம் பாட்னா பைரேட்ஸ் மூணு வாட்டி கப்பு ஜெயிச்சாங்க. அவங்க ஒரு நியூ கோச் இப்போ Anup Kumar, yes legend of kabaddi. Yes, நிறைய பேரை புனேரி பல்தனில் ஒரு பிகேஎல் செவன் எயிட்டா ஞாபகம் இல்லை. அப்போ தான் இவர் அஸ்லம் இனாம்தார், மோஹித் கோயத்து, பங்கஜ் மோஹித்தே, கௌரவ் கத்ரி இவங்கெல்லாம் யுவா பல்தன், யுவா கபடி சீரிஸ் மாதிரி யுவா பல்தன் ஒரு கோச்சிங் இருந்தது. அதுலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்த அந்த நாலு பேர் அவங்க இன்னும் எவ்வளோ பெரிய ஸ்டார் ஆகிட்டாங்க பார்த்தீங்களா. ஸோ புனேரி பல்தன் டீமே உருவாக்குனதே இவர் தான். இப்போ அவங்க நல்லா அஸ்லாம் இனாம்தார் இன்ஜுரி ஆனதுனால தான் போன சீசன் தப்பு கம்மியாக போச்சு. ஃபண்டாஸ்டிக் டீம் ஆக்குனதுக்கு மெயின் காரணம் இவர் தான். பாப்போம் இப்போ பாட்னா பைரேட்ஸ் வந்திருக்காரு அனுப் குமார். அவர் எந்த அளவுக்கு இந்த டீமை மேலே கொண்டு போகிற legend of kabaddi and build the team பார்ப்போம்.
எஃப்விஎம்ல யூஸ் பண்ண போகிறாங்களா? எஃப் தேவாங்க இவர் தான் முடிவு பண்ணணும் பாட்னா பைரட்ஸ்க்கு. ரைட். அப்புறம் நம்ம தமிழ் தலைவர் தட்டுறோம் தூக்குறோம் உன்னால் முடியும் தம்பி தம்பி தான். ஏ சஞ்சீவ் பலியான் ரிலீஸ் பண்ணிட்டாங்களா உடனே உதயகுமாரோ சேரன் அண்ணா நீங்கள் போதும் உங்கள் சர்வீஸ், thank you so மச்னு. Most successful coach இவர் சஞ்சீவ் பலியான். அண்ட் பிகேஎல் நைனில் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் ஜெயிக்க வச்சவர். அபிஷேக் பச்சன்லாம் வர தெரியும் அவருக்கு. அண்ட் pkl twelve Tamil தலைவாஸ்க்கு வந்திருக்காரு. ட்ராஃபி எஸ் ஆக்ஷனே ஒரு பெரிய சேலஞ்ச். இப்போ என்ன பண்ண போறாருன்னு நரேந்தர் அண்ட் ஷப்பாகிக்கு சப்போர்ட்டிவாக இல்லை அவங்களுக்கு மேர் எடுக்க போறாரா, அதை பற்றி தனியாக வீடியோ போட்டிருக்கோம், பார்ப்போம். That will ஷோனா கண்டிப்பாக இப்போ கடந்த மூணு சீசனும் நல்லா தான் இருக்கும். பிகேஎல் நைன் அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் இந்த வாட்டி. ரீட்டன் பிளேயர் அந்த மாதிரி தான் இருக்காங்க. ஆப்ஷனில் ஒரு பிட்ஸ் அண்ட் பீசஸ் பசில் ஜோடி பண்ணிட்டீங்கனாலே போதும். இது தமிழ் தலைவாஸ். பாக்கி மூணு யாருப்பா? எஸ், பெங்கால் வாரியர். அவங்க புது கோச் நவீன் குமார். ஆஸ் அ பிளேயராக அவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, கோச்சாவும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. Part of South Asian game ஜெயிச்சதாகட்டும், world cup ஜெயிச்சதாகட்டும் two thousand செவனில் he was the member of the team Naveen Kumar. இப்போ அவரை பற்றி ஒரு செப்பரேட் வீடியோ வேறு போட்டிருக்கேன் பெங்கால் வாரியர், பார்க்காதவங்க போய் பாருங்கள். மணி ஃபசல் இவங்களெல்லாம் வேறு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. எஃபிஎம் யூஸ் பண்ண போகிறாரா? ஃபசல் எடுக்க மணி இருக்கா, இல்லை மணி எடுக்க ஃபசல் இருக்கா? எப்படி ஜோக்கு அந்த மாதிரி ஏதாவது பண்ணணும் அவர் பார்ப்போம். ஆனால் is very good player, பெரிய ரெப்புடேஷன் உள்ளது அவர். நேஷனல் லெவல் ஆகட்டும் இன்டர்நேஷ்னல் லெவல் ஆகட்டும். And we have to wait and see. போன சீசன் இவங்களுக்கு வந்து பிரசாந்த்னு நினைக்கிறேன் யாரோ ஒருத்தர், அவர் தான் கோச், அவர் நவுத்தி விட்டாங்க. சவுத் ஏஷியன் கேம்ஸில் அவர் ஜெயிச்சிருக்காரு நவீன்குமார். ஸோ பெங்கால் வாரியர்ஸ்க்கு அவர். குஜராத் ஜெயண்ட் யா அவர் ஒரு புது கோச் வந்திருக்காரு, ஜெய்வீர் சர்மா. நைன்டீன் நைன்டி டூலேருந்து அவர் இருக்காருங்க with national team. Sports authority of இந்தியாவிலே he was part of the team. போன சீசன் ராம் மெஹர் சிங் குஜராத் ஜெயண்ட் அவர் எடுத்துட்டாங்க. அவர் ஆப்ஷனே சரியாக போகல. போன சீசன் ஜாஸ்தி பட்ஜெட் இவங்ககிட்ட தான் இருந்தது, நாலு கோடி ரூபாய் இருந்தது. அவர் நினச்சிருந்தா அவர் ஷாதுலுவை எடுத்துக்க ட்ரை பண்ணிருக்கலாம், பர்தீப் நர்வால் ட்ரை பண்ணிருக்கலாம், ஃபசலை ட்ரை பண்ணிருக்கலாம். குமான் சிங்கை கொண்டு வந்தார். என்னாச்சுன்னு தெரியும் உங்களுக்கு. ரைட். அண்ட் இப்போ சொன்ன இந்த கோச் ஜெய் ஜெய்வீர் சர்மா நிறைய ட்ராஃபிஸ் ஜெயிச்சிருக்காரு, மேஜர் டோர்னமெண்ட் ஜெயிச்சிருக்காங்க இந்தியாக்காக. Big name in international kabaddi also, very good pick. யார்? புனேரி பல்தன். எஸ், பிசி ரமேஷை பாதியிலே நவுத்தி விட்டாங்க போன சீசன் பிகேஎல் லெவலில். ஏன்னா அதுக்கு மெயின் காரணம் அஸ்லாம் இனாம்தார் இன்ஜுரி ஆயிடுச்சு ஏழு எட்டு மேட்சுக்கு அப்புறம். அப்படியே டீமே வந்து ப்ரோக் டவுன் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். டெஸ்பரேட் ஆகிட்டாங்க, என்ன பண்ணுன்னு தெரியல, திக்கு தெரிய காடல் மாதிரி ஆயிடுச்சு. போன சீசன் மிட் சீசனில் கொண்டு வந்தாங்க அஜய் தாக்கூர் அசிஸ்டன்ட் கோச், அவரே இப்போ ப்ரொமோட் பண்ணி மெயின் கோச் ஆக்கிட்டாங்க அஜய் தாக்கூர். உங்க அவரை பற்றி அவரை பற்றி ஒரு தனி வீடியோ போட்டிருக்கேன். இப்போ full time coach, biggest star of Indian kabaddi Ajay Thakur. இதில் இப்போ நான் சொல்லிட்டு வந்தேன்ல, இந்த அனுப்குமார், அஜய் தாக்கூர், ராகேஷ் குமார் இவங்க மூணு பேரும் ஒன்றா இந்தியாவுக்கு விளையாண்டவங்க, சேம் பேட்ச் தான். இப்போ மூணு பேரும் வேறு வேறு டீமுக்கு கோச்சாக மோத போகிறாங்க. நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக எப்படி என்ன பண்ண போகிறாங்கன்னு. அப்கோர்ஸ் பிசி ரமேஷ், சஞ்சீவ் பல்யான் இவங்களாம் கூட இந்த பேட்ச் தான் ஆல் டுகெதர். பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு அப்டேட் பண்ணிட்டேன். உங்களுக்கு கருத்து இதுதான் சொல்லுங்கள். வருஷப்படுத்த யார் ஒன் டு டுவெல் குறிப்பாக நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you so much.